சிவனை நேரில் பார்த்த ஆங்கிலேயர். இந்த அதிசய நிகழ்வை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம் அது. அப்போது மார்டின் என்பவர் தன் மனைவியை மத்திய பிரதேசத்தில் விட்டுவிட்டு ஆப்கானிஸ்தானுக்கு போர் புரிய சென்றார். மார்டின் தன் மனைவிக்கு தினமும் கடிதம் எழுதும் பழக்கத்தை வைத்திருந்தார். திடீரென்று சில நாட்களாக மார்டினிடமிருந்து எந்த கடிதமும் வரவில்லை. அதனால் தன் கணவனுக்கு ஏதோ விபரீதம் ஏற்பட்டிருக்குமோ என்று மார்டினின் மனைவி பதட்டத்தில் இருந்தாள். அந்த பதட்டத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் தெருவில் நடந்து சென்றாள். அப்போது பைஜ்நாத் மகாதேவ் கோவிலை கடந்து சென்றாள். அப்போது கோவிலுக்குள் இருந்து வந்த சங்கு சத்தமும் மந்திரங்களின் ஓசையும் அவளை கோவிலுக்குள் ஈர்த்தது. அங்கிருந்த பூசாரியிடம் தன் மனக்குழப்பத்தை கூறினாள். பூசாரி கூறினார், சிவனை மனதார வேண்டிக் கொண்டு சிவனே கதி என்று அவனை சரணடைந்தால் நிச்சயம் சிவன் காப்பாற்றுவார். அது மட்டுமின்றி தினமும் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை தொடர்ந்து 11 நாட்கள் கூறும்படி கூறினார். மார்டினின் மனைவியும் அவ்வாறே செய்தாள். அடுத்த நாளே மார்டினிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருந்தது தெரியுமா? போர்க்களத்தில் எதிரிகள் என்னை சூழ்ந்து கொண்டனர். அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிந்துவிட்டது. என் மரணம் நிச்சயம் என்று நினைத்தேன். அந்த சமயத்தில் நீண்ட கூந்தலுடன் கையில் சூலாயுதத்துடன் புலித்தோல் அணிந்தபடி இந்து யோகி ஒருவர் வந்தார். நேருக்கு நேராக நின்று யாராலும் அவரை பார்க்க முடியவில்லை. அவரின் ஆளுமையை பார்த்து எதிரிகள் அனைவரும் தெறித்து ஓடிவிட்டனர். அவரால் தான் நான் இப்போது உயிரோடு இருக்கிறேன். அவர் என்னிடம் வந்து கூறினார், உன் மனைவியின் பிரார்த்தனையில் மகிழ்ந்து உன்னை காக்க வந்தேன். இனி நீ கவலைப்பட வேண்டாம் என்று கூறிவிட்டு மறைந்தார் என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது. 1883ஆம் ஆண்டு மார்டின் தன் மனைவியுடன் அந்த கோவிலுக்கு சென்று 15,000 ரூபாய் நன்கொடையாக கொடுத்துள்ளார். இதற்கான ஆதாரம் பைஜ்நாத் மகாதேவ் கோவிலில் பொறிக்கப்பட்டுள்ளது. சிவனின் மகிமையே மகிமை. ஓம் நமச்சிவாய நமஹா.